Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டி தான். நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து மேக்ஸ் வந்து ஹண்ட்ரட் டேஸ் பிளான் வந்து போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதில் வந்து இது வந்து அஞ்சாவது நாள் வீடியோ தான். ஆல்ரெடி வந்து நாலு வீடியோ வந்து போட்டிருக்கேன். தனி வட்டிக்கு வந்து நாலு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க சம்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கூட்டு வட்டியோட ஃபார்முலாஸ் எல்லாமே வந்து ப்ரீவியஸாக ஒரு வீடியோவுக்கு வந்து தனியாகவே இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃபார்முலாஸ்க்கெலாம். அதை வந்து பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதனாலும் இதில் வந்து அந்த ஃபார்முலாஸ் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கூட்டு வட்டி காணுதுலேயே வந்து ஒரு அஞ்சு டைப் ஆஃப் சம்ஸ் இருக்குது. நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டு டைப் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைப் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு வட்டி காணுதல் தான். ஓகேங்களா? இப்போ வந்து சம் பாருங்க. அசல் ரூபாய் ஆயிரத்துக்கு பத்து சதவீதம் ஆண்டு வட்டியில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா கூட்டு வட்டி தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். கூட்டு வட்டியோட ஃபார்முலா வந்து
கூட்டு வட்டி அப்படிங்கிறத காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து சிஐ அப்படின்னு ஷார்ட்டாக கூப்பிடுவோம், குறிப்போம். சிஐ ஈக்குவல் டு நமக்கு என்ன அப்படின்னா ஏ மைனஸ் பி தான் வந்து நமக்கு சிஐ. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஏ கண்டுபிடிச்சிருவோம். ஏ கண்டுபிடிச்சி அந்த அசலை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சிஐ வந்து கிடைச்சிரும். இப்போ வந்து நமக்கு ஏ கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா வந்து கொடுத்துருக்காங்க. B into one plus R by hundred whole power N. இதில் பி அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அசல். ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லைனாலும் தெரிஞ்சுக்கோங்க. பி அப்படிங்கிறது அசலுங்க. அசலை தான் வந்து நம்ம பின்னு சொல்லுவோம். பி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதே வந்து பத்து சதவீதம் அப்படிங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்க. ஆர் ஈக்குவல் டு பத்து சதவீதங்க. என் இரண்டு ஆண்டுகள் அப்படிங்கிறத வந்து என்னன்னு குறிப்போங்க. இதை அப்படியே நம்ம அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். ஹண்ட்ரட் சாரி தௌசண்ட் ஆயிரம் இன்ட்டு ஒன் ப்ளஸ் ஆர் என்ன பத்து, பத்து பை ஹண்ட்ரட் ஹோல் பவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா என். என் அப்படிங்கிறது ரெண்டுங்க. அப்போ ஆயிரம் இந்த இந்த நூறு இங்கே போணுச்சு அப்படின்னா கிராஸ் மல்டிபிள் பண்ணோன்னா நூறு ப்ளஸ் பத்து பை ஹண்ட்ரட் ஹோல் ஸ்கொயருங்க. இப்போ ஹண்ட்ரட் தௌசண்ட் இன்ட்டு இது வந்து நூற்றி பத்து பை ஹண்ட்ரட் ஹோல் ஸ்கொயர்னு வரும். இப்போ தௌசண்ட் இன்ட்டு இந்த தௌசண்ட் இன்ட்டு நூற்றி பத்து பை ஹண்ட்ரட் இன்ட்டு நூற்றி பத்து பை ஹண்ட்ரட். அப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம், இந்த ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோவை அடிச்சிடலாம். அப்போ பத்து இன்ட்டு பதினொன்று இன்ட்டு பதினொன்று. அப்போ பத்து இன்ட்டு பதினொன்று பதினொன்று நூற்றி இருபத்தி ஒன்று. அப்போ அப்போ என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்து. நமக்கு கிடைச்சிருக்கிறது மொத்த தொகை தான். நமக்கு தேவை என்ன அப்படின்னா சிஐ தான். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஏ மைனஸ் பி தான். இப்போ ஏ அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா hundred thousand sorry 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 A அப்படிங்கிறது என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆயிரத்தி இரநூத்தி பத்து. பி அப்படிங்கிறது ஆயிரம். அப்போ நமக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து. ஓகேங்களா? இதே மாதிரி தான் அடுத்தடுத்த சம் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள்.
வாங்க செகண்ட் சம் வந்து பார்க்கலாம். ஆண்டுக்கு விடுமுறை கூட்டு வட்டியில் அசல் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுக்கு நான்கு சதவீதம் ஆண்டு கூட்டு வட்டியில் இரண்டு ஆண்டுகளுக்கு இடப்பட்டால் கிடைக்கும் கூட்டு வட்டியின் மதிப்பு. அதே கொஷின்ஸ் தான், இங்கே நம்பர்ஸ் தான் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க.
வாங்க இதை எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இங்கேயும் ஃபார்முலா வந்து எழுதிக்கோங்க. நமக்கு வந்து கூட்டு வட்டியின் மதிப்பு தான் வந்து கேட்டிருக்காங்க. கூட்டு வட்டினா என்னென்னு உங்களுக்கு தெரியும். கூட்டு வட்டி அப்படிங்கிறது ஏ மைனஸ் பி தான். ஓகேங்களா? இல்லை ஏ தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஏயோட ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா B into one plus R by hundred whole power N. இங்கே பி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பி அப்படிங்கிறது ஏழாயிரத்தி ஐநூறு, ஆர் அப்படிங்கிறது நாலு சதவீதம், என் அப்படிங்கிறது ரெண்டு. இதை எப்போதுமே எடுத்து எழுதிக்கோங்க. உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்து எழுத வேண்டியதில்லை. இல்லை நீங்கள் புதுசாக தான் இதுக்குள்ளே வரீங்க அப்படின்னா இதை எடுத்து எழுதினா தான் உங்களுக்கு வந்து இதை வந்து ஈஸியாக உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஒன் ப்ளஸ் ஆறு வந்து நாலு பை ஹண்ட்ரட், என்னங்கிறது ரெண்டு. அப்போ ஏழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு இப்போ நூறு, நூற்றி நாலு பை ஹண்ட்ரட் போல் ஸ்கொயர்டு. அப்போ இதில் வந்து நிறையா ஸ்டெப்ஸ் வருதுன்னு நினைக்காதீங்க. நான் வந்து கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்கிறதுனால வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து எடுத்து விரிச்சு விரிச்சு போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து இதில் ப்ராக்டிஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு அந்த ஸ்டெப்ஸ் வந்து வந்துடும். அதனால் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. என்னடா அது கூட்டு வட்டி இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து சும்மா சின்னதான். நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவை அடிச்சிருங்க, இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் அடிச்சிருங்க. இப்போ நூற்றி நாலு இருக்குது, இங்கே வந்து நூறு இருக்குது. இதை வந்து இதை வந்து ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு, இதை வந்து ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா ஐம்பது, இதை ரெண்டால் அடித்தோன்னா இருபத்தஞ்சு, இதை அடித்தோன்னா ஐம்பத்தி ரெண்டு. இப்போ இருபத்தஞ்சு இருக்குது. இந்த இருபத்தஞ்சு இதால் அடித்தோம் அப்படின்னா மூணு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு. அப்போ ஐம்பத்தி ரெண்டு இன்ட்டு ஐம்பத்தி ரெண்டு என்ன வரும்னு பாருங்கள். இரண்டு நாலு இரண்டு நாலு ஐரெண்டு பத்து இன்ட்டு ஐரெண்டு பத்து மீதி ஒன்று, ஐயஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு. அப்போ நாலு ஜீரோ ஏழு ரெண்டு. இதோட இந்த ஒரு மூணு இருக்குது பாருங்கள். இந்த மூணையும் ஆட் பண்ணிக்கோங்க.
நாலு மூணு பன்னெண்டு மீதி ஒன்று, ஏழு மூணு இருபத்தி ஒன்று மீதி ரெண்டு, இரு மூணு ஆறு, இரு மூணு வந்து ஆறு, ஏழு எட்டு. ஓகேங்களா? நமக்கு என்ன கிடச்சிருக்கு பார்த்தீங்கன்னா ஏ வந்து எட்டாயிரத்தி நூற்றி பன்னெண்டு வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இது கூட நம்ம அசலை வந்து கழிக்கணும். அப்போ தான் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா சிஐ வந்து கிடைக்கும். அப்போ நீங்கள் தனியாக எடுத்து எழுதிக்கோங்க. இதெல்லாம் வந்து சிம்பிள் கழித்தல் தான். இதெல்லாம் தனித்தனியாக எடுத்து போடுறதுனால உங்களுக்கு வந்து பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரியும். ஓகேங்களா? லெவன் ஆகிடும் சிக்ஸ். அப்போ கூட்டு வட்டியோட மதிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி பன்னெண்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.
வாங்க தேர்ட் சம் வந்து பார்க்கலாம். ஒரு தொகைக்கு அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு முறையே பத்து சதவீதம் மற்றும் பன்னெண்டு சதவீதம் வட்டி வீதத்தில் ரூபாய் ஒன்பதாயிரத்துக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு தொடர் வட்டி என்ன? நம்ம ஆல்ரெடி ரெண்டு சம் பார்த்துருப்போம். அதில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஒரே ஒரு வட்டி விகிதம் தான் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து ரெண்டு வட்டி விகிதம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வட்டி விகிதம் கொடுத்தா இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். A equal to B into one plus A by hundred into one plus B by hundred into one by C by sorry one plus C by hundred. இப்போ ஏ ஈக்குவல் டு பி அப்படிங்கிறது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒன்பதாயிரம் into one plus ten by hundred. ஒரு வட்டி வீதம் வந்து பத்து, அடுத்த வட்டி வீதம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பை ஹண்ட்ரடு. அப்போ ஒன்பதாயிரம் இன்ட்டு நூற்றி பத்து பை ஹண்ட்ரடு இன்ட்டு நூறு நூற்றி பன்னெண்டு பை ஹண்ட்ரடு. ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா இந்த ஜீரோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிடலாம். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ அடிச்சிடலாம். ஓகே, இப்போ வந்து ஒன் பதினொன்று இன்ட்டு ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது. அப்போ வந்து நூற்றி பன்னெண்டு இன்ட்டு ஒன் தொண்ணூற்றொம்பது, இருபது பதினெட்டு மீதி ஒன்று, ஓரொம்பது ஒன்பது பத்து மீதி ஒன்று, ஓரொம்பது ஒன்பது பத்து. அதே மாதிரி ஜீரோ எட்டு சரி எட்டு ஜீரோ ஜீரோ ஒன்று. இப்போ ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்று ஒன்று. அப்போ பதினோராயிரத்தி எண்பது. ஏ அப்படிங்கிறது பதினோராயிரத்தி எண்பது. நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது சிஐ தேவை. அப்போ வந்து பி my A minus B. அப்போ பதினோராயிரத்தி எண்பது மைனஸ் ஒன்பதாயிரம். அப்போ பத்து ஒரு பதினோராயிரம், ரெண்டாயிரத்தி எண்பது. ஓ சாரி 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 இங்கே எண்பத்தி எட்டு, இங்கே எட்டு இருக்குது. இங்கேயும் வந்து ஏ ஏ ஈக்குவல் டு பதினொன்று ஜீரோ எண்பத்தெட்டு, இங்கே எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு. அப்போ சிஐ அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி எண்பத்தெட்டு தான். இந்த மல்டிப்ளிகேஷன் இது மாதிரி போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. பார்த்தீங்களா, இப்போ நானே ஒரு ஜீரோ மிஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி பார்க்காம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.